Kallakurichiyil விஷசாராயம் சாப்பிட்டு 39 பேருக்கு மேற்பட்டோர் இறந்திருக்காங்க. அதில் 10க்கும் மேற்பட்டோர் ஒரே பகுதியை சார்ந்தவங்க. தற்போது நிலைமையின்படி 14 பேர் போட்டோ வெளியானது. கருணாபுரத்தைச் சேர்ந்த விஜயன் 59 வயசு. கருணாபுரத்தைச் சேர்ந்த தனக்கொடி இவங்களோட வயசு 60. கருணாபுரத்தைச் சேர்ந்த ஜெகதீசன் இவர் வயசு 70. அதே கருணாபுரத்தைச் சேர்ந்த குப்புசாமி இவரோட வயசு 75. அதே கருணாபுரத்தில் வசிக்கும் ஆனந்தன் இவர் வயசு 50. கருணாபுரத்தைச் சேர்ந்த வடிவு வயசு 37. கோட்டைமேடு பகுதியைச் சேர்ந்த மனோஜ்குமார் இவர் வயசு 33. கோட்டைமேடு பகுதியைச் சேர்ந்த பிரவீன்குமார் இவர் வயசு 29. கருணாபுரத்தைச் சேர்ந்த சுரேஷ் இவர் வயசு 43. ஆண்டிக்குப்பத்தைச் சேர்ந்த சுரேஷ் இவர் வயசு 45. கருணாபுரத்தைச் சேர்ந்த சுப்பிரமணியம் இவர் வயசு 50. கருணாபுரத்தைச் சேர்ந்த இந்திரா இவர் வயசு 58. மாதவச்சேரியைச் சேர்ந்த நாராயணசாமி இவர் வயசு 65. கள்ளச்சாராயம் பதுக்கி வைத்திருந்த 5300 லிட்டர் கேனை அங்குள்ள பொதுமக்களும் போலீசாரும் சேர்ந்து ஊர் எல்லைக்கு அப்பாற்பட்டு காட்டுக்குள் சென்று அக்கள்ளச்சாராயத்தை வெளியேற்றினர். இந்த காணொலி இன்ஸ்டாகிராமில் Kallakurichi news என்ற ஐடியில் பரவலாக பரவி வருகிறது. அதே இன்ஸ்டாகிராம் Kallakurichi நியூஸில் கள்ளச்சாராயம் விஷச்சாராயம் பலி சம்பவத்தின் எதிரொலியாக சஸ்பென்ஸ் செய்யப்பட்ட அதிகாரிகளின் பட்டியல் வந்திருக்கு வெளியானது. இடைப்பணி நீக்கம் செய்யப்பட்ட அதிகாரிகளின் பட்டியல்: SP Samaysingh Meena, DSP Tamilselvan, inspector Kavitha, inspector Anandan, SI Chandran, SI Pandiselvan Selvi, SI Bharathi, எழுத்தாளர் Bhaskaran, special SI Manoj, DSP Thirukkovilar இவர்கள் அனைவரும் இடைக்கால பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். Kallakurichi கள்ளச்சாராயம் சம்பவத்தை அரசு நிர்வாகத்தின் அலட்சியமே காரணம் என தமிழ்நாடு வெற்றி தமிழ் கழக தலைவர் விஜய் குற்றச்சாட்டு. இந்த நிலையில் Kallakurichiyil மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சிகிச்சை பெற்று வருபவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்துள்ளார் விஜய்.